ஹாய் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். ஓம் சாய்ராம். இன்றைக்கி மார்கழி மூன்றாம் நாள். அது மட்டும் இல்லை, வியாழக்கிழமை. சாயப்பாவோட அருளாசியோட இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம சாயப்பாவுக்கு பண்ணக்கூடிய பூஜைகள், நம்மளுடைய வாழ்க்கையில் சாயப்பா எப்படியெல்லாம் வந்தார் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் வந்துட்டு நேற்று நைட்டே கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் தூங்கினேன். ஸோ காலையில் எந்திரிச்சு வந்து பிரசாதம் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எந்திரிக்கும் போது டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டீன். ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் ஃபாஸ்ட்டாக தான் வச்சுருக்கேன் பாப்பாவை ரெடி பண்ணுறதுக்காக. இந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு வந்து பார்த்திங்க பிரசாதம் ரெடி பண்ணுறதுக்காக பச்சரிசியும் சிறுபருப்பும் சேர்த்து ஊற வச்சுட்டு நான் போயிட்டு வாசல் எல்லாம் தண்ணி தெளித்து கோலம் போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே இதுவுமே ரெடி ஆகிடுச்சு. அடுப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாலும் வச்சாச்சு. ஓகேங்களா? ஏன்னா இது ரெடி ஆகட்டும், அதுக்குள்ளே நம்ம மற்ற பூஜை வேலைகள் எல்லாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிரசாதம் ரெடி பண்ணி எனக்கு சாமி கும்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை. பாலுமே நல்லபடியாக பொங்கிடுச்சு. நம்ம ஒரு வேண்டுதலோடு தான் இந்த வியாழக்கிழமை நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை நம்ம வந்து சாயப்பாவுக்கு நான் நடத்துகிறேன். அது நடக்குதா அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நடக்குங்கிற நம்பிக்கையோடு தான் நான் அவரை பிரார்த்திக்கிறேன். சரிங்களா? ஏன்னா அவர் மேலே எனக்கு அலாதி அன்பு, அதே மாதிரி அளவு கடந்த நம்பிக்கையும் கூட. பிரசாதம் பாருங்கள், ரெடி ப ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு அடுத்து நம்ம பூஜைக்குள்ளே வீடியோஸ் பூஜைக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு வாசலில் ஏற்றிட்டேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய நிலைவாசலில் நம்மளோட குலதெய்வம் குடியிருப்பதாக நம்பப்படுகிறது. எனவே நம்மளுடைய நிலைவாசலில் தான் ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றி மற்ற தெய்வங்களை வந்து வழிபட வேண்டும். நம்மளோட குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இஷ்ட தெய்வமான சாயப்பாவையும் நம்ம வணங்கியாச்சு. இது நான் கிச்சனில் வச்சுருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயாருக்கும் பூஜைகள் எல்லாமே எப்போதும் ரெகுலராக பண்ணுவேன். இது உப்புங்க, மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடம், அதையுமே வந்துட்டு நல்ல முறையில் பாதுகாத்து வாங்க. சாயப்பாக்கு அடுத்து பிரசாதம் எல்லாம் வச்சு நம்ம எல்லா பூஜை முறைகளுமே பண்ணியாச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சாயப்பா எப்படி நம்ம வாழ்க்கையில் வந்தார் அப்படின்னா, இந்தா இருக்கார் இல்லையா, அந்த சிலையாக இருக்கக்கூடிய சாயப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா இவருக்கு ஒரு பொண்ணு கிஃப்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? இங்கே இருக்கக்கூடிய எல்லா சாயப்பாவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவராக நம்மளை தேடி வரக்கூடியவர் தான். ஆக்சுவலாக அவர் வந்துட்டு நீ என்னைய தேடி வர வேண்டாம், நான் உன்னைய தேடி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடி வரக்கூடியவர் தான் நம்மளுடைய அப்பா. இவர் தான் நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தார் நம்மளுடைய வாழ்க்கையில். நம்மளுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்தது நம்பவே முடியாதுங்க, அவ்வளோ ஒரு அற்புதம். ஒரு சார் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களோட பர்த்டேக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அதில் என்ன அற்புதம் அப்படின்னா அந்த சாருக்கு கண் பார்வை கிடையாது. அவங்க எப்படி இதை வாங்கிட்டு வந்தாங்க அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியல. அந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே நாங்கள் அவ்வளோ ஒரு சர்ப்ரைஸ் ஆனோம்.
இந்த சாயப்பா வந்து பார்த்தீங்கன்னா இவர் அதை விட மிராக்கிள் பண்ணாருங்க. என்னன்னு கேட்குறீங்களா? பாப்பா வந்து கீழே விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ யாரோ இவங்களை கூப்பிட்டு, நாங்கள் வந்து இந்து சாமி கும்பிட மாட்டோம், இதை நீங்கள் உங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு போய் சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து பாப்பா மூலியமாக யாரோ ஒருத்தவங்க மூலியமாக நம்ம வீட்டுக்கு வந்தவர் தான் இவர். நம்மளை தேடி பல அற்புதங்கள் செய்து வந்திருக்கிறார். இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் அற்புதங்கள் செய்தாருங்கிறத இன்னொரு லாங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Om Sairam.